Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தாம்பத்தியம் ஒரு கலை, அது ஒரு உணவு, அது ஒரு பசி, இயற்கை நமக்கு தந்த ஒரு வேலை. பிறப்புகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நடந்தால் மட்டுமே இந்த உலகம் உயிர்ப்புடன் இருக்கும். வீடு என்று இருந்தால் மனிதன் வாழ வேண்டும், இல்லை என்றால் அது வீடல்ல. பூட்டிய வீட்டிற்கு வீடு என்று சொல்ல மாட்டார்கள், வாழும் வீட்டிற்கே வீடு என்று சொல்வார்கள். மனிதன் வாழ்ந்தால் அது நாடு, இல்லை என்றால் அது இடுகாடு. அதனால் பிறப்பு அவசியம். இன்றைய தலைமுறை பிறப்பை பற்றி மிகுந்த கவலை கொள்கிறார்கள். அறியாமை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. எடுத்துச் சொல்ல பாட்டியும் இல்லை, பாட்டனும் இல்லை, இருந்தாலும் சொல்ல மறுக்கிறார்கள். வேறு வேறு இடத்தில் இருந்து கொண்டிருப்பதால் அந்யோன்யமாக பேசுவதற்கு, தாம்பத்தியத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இன்றைக்கு நமக்கு நம்முடைய மூத்தோர்கள் நம் முன்னே இல்லை. நாம் தனித்தனியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்றைக்கெல்லாம் தனி குடித்தனம் என்பது குதிரை கொம்பாக இருக்கிறது. இன்றைக்கு தனி குடித்தனம் தான் வாழ்க்கையாகி போனது. தாம்பத்தியம் கொள்வார்கள் பெண்கள், மழலையாய் வந்து கேட்பார்கள், தாம்பத்தியம் கொள்கிறோம், விந்தெல்லாம் அழிந்து போய்விடுகிறது, எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று கேட்பார்கள். என் சகோதரிகளே, அதுவல்ல அறிவியல். விந்தெல்லாம் அழிந்து போய்விடும் தான். லட்சக்கணக்கான உயிரணுக்கள், லட்சக்கணக்கான உயிரணுக்களில் ஒரு உயிரணுதான் கருமுட்டையில் போய் சேர்கிறது. சகோதரிகளுக்கு என் பணிவான வேண்டுகோள், தாம்பத்தியம் முடிந்தவுடன் அப்படி ஒருங்கிணைத்து படுத்திருங்கள். ஒரு மணி நேரம் கழித்து எழுந்திருங்கள். தாம்பத்தியம் முடிந்தவுடன் உடனடியாக அவசர அவசரமாக பிறப்புறுப்பை சுத்தம் செய்ய வேண்டாம். ஆசுவாசமாக படுத்திருந்து ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் உங்கள் பிறப்புறுப்பை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். குழந்தை பிறப்பதற்கான சாத்தியங்கள் அதிகமுள்ள முறை இது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என் சகோதரிகளை.